வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில எல்லாரையுமே நம்பி நான் ஏமாந்து போயிட்டேன்ப்பா. இன்னும் சொல்ல போனா துரோகிகள் தான் இத்தனை நாளா என் கூட இருந்திருக்காங்க. எப்படிதான் இதையெல்லாம் தெரியாம இத்தனை காலம் நான் ஓட்டினனே எனக்கு தெரியலையே அப்படின்னு நீங்க வருத்தப்படுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில தனிமைக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. எப்ப பார்த்தாலும் எல்லாரு கூடவும் கசகச கசனே இருந்துட்டு இருக்காதீங்க. கொஞ்ச நேரம் தனிமையில உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. இந்த தனிமை உங்களுக்கு எதை கொடுக்குதோ இல்லையோங்க, இவ்வளவு நாள் நாம யாரையெல்லாம் நம்பி எந்த அளவுக்கு முட்டாளா இருந்திருக்கிறோமே, இவ்வளோ பெரிய முட்டாளா நம்ம மாறிட்டோமே அப்படின்னு ஒரு விஷயத்த இந்த தனிமை உங்களுக்கு புரிய வச்சிரும். கொஞ்ச நேரம் தனியா உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. எப்ப பார்த்தாலும் எல்லாரு கூடயுமே உங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு டைமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க பிஸியான வாழ்க்கை வாழ்றது சந்தோஷம்தான், அது தப்பு இல்லைங்க. அதே நேரத்துல உங்களுக்கு தனிமை அப்படிங்கிற ஒரு மருந்து கண்டிப்பா தேவை. தனிமையில நீங்க உட்கார்ந்து யோசிக்கும் போதுதான் தெளிவா உங்களுடைய மனநிலை ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். யாரு எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க அனலைஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த தனிமை தான். அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்களை தவிர உங்களுக்கு யாருமே நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு முன்குள்ளேயே இன்னும் எத்தனை ஏமாற்றங்களும் வலிகளும் உங்களுக்கு காத்திருக்கு அப்படிங்கிறது இங்க யாருக்குமே தெரியாதுங்க. ஒரு சில நேரத்துல வாழ்க்கையில எல்லாத்தையும் பட்டு அனுபவிச்சு உட்கார்ந்து இருக்கும் போதுதான் உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்கும். இத்தனை நாளா நம்மளை தவிர நமக்கு யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்காமலே இருந்திருக்கமே அப்படிங்கிறத அன்னைக்கு தான் நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. அதை உணர்றதுக்குள்ள எத்தனை வலிகள், காயங்கள், கஷ்டங்கள், துரோகங்கள் இதை எல்லாத்தையும் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், உங்க வாழ்க்கையில காயங்களும் கஷ்டங்களும் வரத்தான் செய்யும். வர்றதுக்கு முன்னாலேயே நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தீங்க அப்படின்னா இதையெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இங்க ஒண்ணு மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே சில காலம்தான். அது உறவா இருந்தாலும் சரி, உயிராவே இருந்தாலும் சரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அளவுக்கு மீறி போனீங்க அப்படின்னா அது ஆபத்து தான் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு விஷயம், எல்லாருமே நம்ம கூட கடைசி வரைக்கும் வருவாங்க அப்படிங்கிறத மனசுல போட்டு அப்படியே வேர் விதைச்சிக்காதீங்க. யாருமே உங்க கூட கடைசி வரைக்கும் வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்கே நிதர்சனமான உண்மை. எல்லாத்தையும் நம்பி நம்பி ஏமாந்து போய் உட்கார்ந்துருக்காதீங்க. நீங்க வாழும் போதே உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கோங்க. நீங்க தொலைஞ்சிடாம இருக்கிறதுக்காக கிடையாதுங்க.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எங்கேயாவது போயிட்டீங்க அப்படின்னா உங்களை கண்டுபிடிக்கிறதுக்காகலாம் கிடையாது. மத்தவங்க உங்களை மறந்துடாம இருக்கிறதுக்காகத்தான் உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்க சொல்றேன். நீங்க எங்க போனாலும் சரி, நீங்க இருந்த இடத்துல உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி வச்சுட்டு போங்க. அதுதான் நாம வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. காலம் இன்னும் முடியலங்க, இனி கண்ணீர் விட தேவையும் இல்லை. காலச்சக்கரம் உங்க பக்கம் கண்டிப்பா ஒரு நாள் சுழண்டுகிட்டே தான் இருக்கும். கண்டிப்பா ஒரு நாள் உங்க பக்கமும் அது சுத்தி வரும். அன்னைக்கு உங்களுக்கு வழி கொடுத்த எல்லாத்துக்கும் ஒரு சின்ன புன்னகையால பதில் சொல்லிட்டு உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க வந்துகிட்டே இருங்க. யாரையும் பழி வாங்குறேன், எனக்கு கஷ்டப்படுத்தினவங்களை கண்டிப்பா நான் கஷ்டம் கொடுத்தே தீருவேன் அப்படின்லாம் தேவையில்லாத விஷயத்த கையில எடுக்காதீங்க. உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போயிட்டே இருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு வழி கொடுத்த அந்த மனுஷங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு நீங்க பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் கண்டிப்பா வரும். அந்த பதிலடி அப்படிங்கிறது ஒரு சின்ன சிரிப்பா இருந்துட்டு போகட்டுமே. அந்த சிரிப்பை விட ஒரு செருப்படி இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க யாருக்குமே பிடிக்காதவங்களா மாறி போறதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? நீங்க நேர்மையா இருக்கிறது கூட காரணமா இருக்கலாம். சோ இங்க ஒரு சில மனுஷங்களை சுத்தி இருக்கிற யாருக்குமே சுத்தமா பிடிக்காது. நல்லா உட்கார்ந்து யோசிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மெயின் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாருக்கும் வளைஞ்சு கொடுக்காம நேர்மையா இருக்கிறது தான் அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சோ யோசிச்சு பாருங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக உங்களுடைய நேர்மையை நீங்க கெடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல யாரோ எப்படியோ போயிட்டு போறாங்க, நம்மளோட லைஃப்ல நம்மளோட ரூல்ஸ் பிரகாரம் நாம கரெக்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காம நீங்க யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்க. இங்க நல்ல குணம் இருக்கக்கூடிய ஒருத்தன் யாரையுமே தரம் தாழ்த்தி விமர்சிக்கவே மாட்டான். ஒரு நல்ல கேரக்டர் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் கண்டிப்பா யாரையும் தப்பு தப்பா தரம் தாழ்த்தி விமர்சிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தரங்கெட்டு போன ஒருத்தருடைய கண்ணுக்கு, அவனுடைய பார்வைக்கு இங்க யாருமே நல்லவங்களா தெரியவே மாட்டாங்க. சோ மகாபாரதத்துல ஒரு வார்த்தை இருக்கு. தர்மரும் துரியோதனனும் நகர்வலம் போகும்போது தர்மனுடைய கண்ணுக்கு பாக்குறவங்க எல்லாருமே நல்லவங்களா தெரிஞ்சாங்களாம். துரியோதனனுடைய கண்ணுக்கு பாக்குறவங்க எல்லாரும் கெட்டவங்களா தெரிஞ்சாங்களாம். சோ இங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறது பார்க்கக்கூடிய பார்வையில தான் இருக்குதே தவிர அந்தந்த மனுஷங்க கிட்ட கிடையாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. தவறு செய்யறவனை எத்தனை தடவை வேணாலும் நீங்க மன்னிச்சு விட்டுருங்க. ஆனா துரோகம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்கள ஒரு தடவை கூட தயவு செஞ்சு சொல்றேன், மறந்துடாதீங்க, மன்னிச்சிடாதீங்க. இங்க துரோகம் பண்ணவங்களுக்கு நீங்க இன்னொரு முறை மன்னிப்பு கொடுக்குறீங்க பாத்தீங்களா? அந்த மன்னிப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது அவனுடைய துப்பாக்கிக்கு இன்னொரு தோட்டாவை நீங்களே போட்டு கொடுத்து என்னை சுட்டுட்டு போ அப்படின்னு சொல்றதுக்கு சமம். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போறவங்க மறுபடியும் திரும்ப வராங்க அப்படின்னா அவங்களுடைய வார்த்தையில தான் மாற்றம் இருக்குமே தவிர அவங்க மனசுக்குள்ள அதே விஷத்தன்மை அப்படியே தான் இருக்கும். பார்த்து ஜாக்கிரதையா பழகுங்க. எப்ப வேணாலும் அது உங்களை கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்க வாழ்க்கையில விழுந்து எழ பழகிக்கோங்க. எப்பயுமே உயரத்திலேயே போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கீழே விழுந்து நீங்க கொஞ்சம் எழறதுக்கும் பழகிக்கோங்க. ஏன்னா அடிபட்டாதான் வாழ்க்கையில மறுபடியும் கீழே விழுந்தா எந்த அளவுக்கு வலிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு காரணம் என்னன்னா, கீழே விழுந்தா மறுபடியும் எழுந்திருக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கைய ஒரு தடவை விழும்போதுதான் நீங்க பெறுவீங்க. இன்னொரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கீழே விழுந்து எழுந்திருக்கும் போதுதான் உங்களை சுத்தி இருக்கிறவங்கள யாரு நீங்க கீழே விழுறத பார்த்து ரசிச்சு கை கொட்டி சிரிக்கிறாங்க, இன்னும் யார் உங்களை தூக்கி விட்டு உங்களுக்கு உதவி பண்றாங்க அப்படின்னு உங்களை சுத்தி இருக்கக்கூடிய மனுஷங்களை அடையாளம் காணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னா நீங்க கீழே விழறது தான். ஸோ ஒரு தடவை விழுறீங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. மறுபடியும் அதே வேகத்துல எழுந்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி உங்கள் வசப்படும். உங்களுக்கான மதிப்பு உங்ககிட்ட மட்டும்தாங்க இருக்குது. உங்களுடைய மதிப்பை மத்தவங்க கிட்ட தேடியும் அடுத்தவங்க கிட்ட போய் நிரூபிக்கணும் அப்படின்னு போராடிக்கிட்டு உங்களுடைய நிம்மதியை நீங்க இழந்துராதீங்க. உங்களை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தவங்க உங்களை பத்தி பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. ஸோ ஒருத்தவங்க கிட்ட உங்களை பத்தி நீங்க நிரூபிச்சுதான் நல்லவங்க அப்படின்னு அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அதுக்காக போராடி உங்களுடைய நிம்மதியை நீங்க இழந்துட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உங்களுக்கு நீங்க நல்லவங்களா இருந்தீங்க அப்படின்னா அதுவே போதுங்க. அடுத்தவங்களுக்காக அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும், அதெல்லாம் நிரூபிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. இங்க மிருகத்துக்கிட்ட அன்பா பழகுங்க. அந்த மிருகத்துக்கு மனுஷ குணம் வந்துரும். ஆனா மனுஷங்க கிட்ட மட்டும் எப்போதுமே ஜாக்கிரதையா இருங்க. அவன் எப்ப எப்படி எந்த சிச்சுவேஷன்ல மிருகமா மாறுவான் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இதை நான் வந்து என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். மனுஷங்களுடைய கேரக்டர் அப்படிங்கிறது நொடிக்கு நொடி மாறக்கூடிய ஒரு கேரக்டர். அதனால யார் வேணாலும் எப்படி வேணாலும் மாறுவாங்க. மனுஷன் நாக்கு அப்படிங்கிறது நரம்பு இல்லாதது, எப்படி வேணாலும் மாத்தி பேசும். அதனால மனுஷங்க கிட்ட மட்டும் எப்போதுமே ஜாக்கிரதையா இருங்க. புதுசா ஒருத்தர்கிட்ட பழக ஆரம்பிக்கும் போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில புதுசா ஒருத்தர்கிட்ட நீங்க பழக ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய சிறப்பு அம்சங்கள் மட்டும்தான் உங்களுடைய கண்ணுக்கு தெரியும். போக போக தான் அவங்க யாரு, எப்படிப்பட்டவங்க அப்படின்னு அவங்களுடைய முழு கேரக்டர் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால பழகுன உடனே ஒருத்தவங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிடாதீங்க.
யாரு எப்ப எப்படி மாறுவாங்கன்னு யாருக்குமே தெரியாதுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் இங்க நிரந்தரம் கிடையாது. உங்களை கஷ்டப்படுத்துனாங்க பாத்தீங்களா, அவங்களும் இங்க நிரந்தரம் கிடையாதுங்க. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல காயப்படுத்தினவங்களை நினைச்சு நீங்க கலங்கி போய் நிக்காதீங்க. எல்லாமே சில காலம்தான், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இப்ப எல்லா விஷயமுமே பணத்தாலதான் அளவிடப்படுறாங்க. பாசத்தை கூட, பாசத்தினுடைய மதிப்பை கூட பணத்தால தாங்க அளவிடப்படுறாங்க இங்க. அதனாலதான் பல பேரினுடைய வாழ்க்கை நரகமா போய்கிட்டு இருக்கு. சோ இங்க பணம் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க நல்லவங்க, அவங்க சொல்றது எல்லாமே கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. பணம் இல்லாதவங்க உண்மையே சொன்னாலும் உண்மையான பாசத்தோடயே இருந்தாலும் அவன்லாம் பொய் சொல்றான், டுபாக்கூரு அப்படின்னு விமர்சனம் பண்றவங்க தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் மனுஷங்க கிட்ட இருக்கக்கூடிய உண்மையான அந்த கேரக்டரை பாருங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வச்சு மனுஷங்களை அளவிடாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்க பேசுறத பார்த்தா என்னுடைய மகளே என்கிட்ட வந்து பேசுற மாதிரி இருக்கு, எனக்கு வாழ்க்கையில எவ்வளவோ பட்டும் எனக்கு வந்து புத்தியே வரல, உங்களுடைய இந்த வீடியோ பதிவு கடவுளா பார்த்து எனக்கு அனுப்பிச்ச மாதிரி இருக்கு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிருந்தாரு. உண்மையாவே உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். உங்களுடைய இந்த சின்ன சின்ன கமெண்ட் தான் என்னுடைய லைஃப்ல நான் அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஊன்றுகோலா இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அத்தனை பேருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கமெண்ட் மூலமா நீங்க நிறைய விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணும்போது அது நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.